பரமபிதாவே, ஒளியும் அமைதியும் ஆன ஆதாரமே, தாழ்மையுடன் திறந்த இருதயத்தோடு உம்மை அணைகிறேன். புயலின் நடுவே நீர் என் அடைக்கலம், உலகம் சஞ்சலமாகும் போது நீர் என் உறுதியான பாறை. உம்முடைய சந்நிதியின் அமைதியில் நான் ஓய்வை காண்கிறேன், உம்முடைய அன்பில் நான் புதிய பலத்தை அடைகிறேன். மனித அறிவை மிஞ்சும் உமது சமாதானத்தால் என் ஆன்மாவை நிரப்பும், சோதனைகளின் நடுவிலும் என் இருதயம் நிலையாக இருக்குமாறு அருள் புரிவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, சமாதானத்தின் இளவரசா, என் ஆன்மாவின் மேய்ப்பரே, நீர் என் உள்ளத்தில் வாசமிருக்குமாறு வருவீராக. பயமோ துக்கமோ என் ஆனந்தத்தை பறிக்க முயலும் வேளையில் நீர் எனக்கருகிலேயே இருப்பதை நினைவூட்டும். நிலையற்றவற்றில் அல்ல, உம்முடைய நித்திய சந்நிதியில் ஆனந்தத்தைக் காண என்னை கற்றுக்கொடு. என் மகிழ்ச்சி உம்மில் வேரூன்றி வளரட்டும், பாறையைப் போல் உறுதியாகவும், ஜீவஜலத்தைப் போல் சுத்தமாகவும், சோர்ந்த இதயத்தை புத்துணர்ச்சியூட்டுமாறும் இருக்கட்டும். பரிசுத்த ஆவியீரே, மென்மையான ஆறுதலாளர், ஜீவத்தின் மூச்சே, என் முழு இருப்பையும் நிரப்புவீராக. என் சிந்தனையை புதுப்பித்து, என் இதயத்தைச் சுத்திகரித்து, கிருபையின் வழியில் என்னை நடத்துவீராக. எந்த துயரமும் அணைக்க முடியாத பரலோக ஆனந்தத்தை என் உள்ளத்தில் ஊற்றும். உம்முடைய சமாதானத்தின் பாத்திரமாக, உம்முடைய ஒளியும் அன்பும் தாங்கும் ஒருவனாக என்னை உருவாக்கும். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் அழகை பிரதிபலிக்குமாறும் அருள்வீராக. நம்பிக்கையுள்ள பிதாவே, மாறாத உமது அன்பிற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். விடியலிருந்து மாலை வரை உமது சமாதானத்தால் என்னைச் சூழ்ந்தருளும், இரவிலிருந்து புதிய நாளின் வெளிச்சம் வரை உமது ஆனந்தத்தால் என்னை நிரப்பும். என் பலம் குறையும் போது உமது கிருபை போதுமானது என்பதை நினைவூட்டும். என் முழு வாழ்க்கையும் நன்றியின் பாட்டாக, அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த பரிசுத்த ஆவியில் உமக்கே உயர்த்தப்படும் மென்மையான ஸ்தோத்திரமாக இருக்குமாறு அருள்வீராக. ஆமென்.